இன்று அண்மையில் நான் கேட்ட ஒரு செய்தி மிகவும் வருத்தத்தையும் வேதனையும் கோபத்தையும் கொடுக்கிறது. நடந்தது என்னவென்றால், தமிழகத்தினுடைய governor திரு ரவி அவர்கள் மதுரையில் நடந்த ஒரு கல்லூரி விழாவில் தலைமை வகித்து பேசிவிட்டு, கம்பனை பற்றி பேசிவிட்டு, அவர் போகிற போக்கில் மக்களை, மாணவர்களை நோக்கி எல்லோரும் சேர்ந்து என்னோடு சேர்ந்து jai shree ram என்று கோஷம் போடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இது மிகவும் தவறான முன்னுதாரணமாகும். ஏனென்றால் இந்திய கான்ஸ்டிடியூஷன் படி நாம் இங்கே ஒரு செக்யுலர் கவர்மெண்ட்டில் வாழ்கிறோம். எந்த மதத்தின் அடிப்படையிலும் அரசாங்கம் நடக்க முடியாது. மதம் தனிப்பட்ட சுதந்திரம். அவர்கள் வீட்டில் போய் jai shree ram என்று 1000 தடவை சொல்லிக்கொள்ளலாம், நமசிவாயம் என்று சொல்லிக்கொள்ளலாம், அல்லாஹு என்று சொல்லிக்கொள்ளலாம். அது அவரவர்களுடைய முழு உரிமை. ஆனால் கல்லூரியிலேயோ பள்ளிகளிலேயோ எந்த மத பிரச்சாரம் செய்யக்கூடாது. ஏனென்றால் அப்படி செய்வதனால் எதிர்கால மாணவனுடைய சிந்தனையில் வெறுப்புணர்ச்சி உருவாக்கும். ஆகவே தான் இது செய்தது அன்கான்ஸ்டிடியூஷனல். இது ஒரு governor செய்து அன்கான்ஸ்டிடியூஷனல், மிக மோசமான முன் உதாரணம். அவருக்கு உடனே தண்டனையாக அவரை இந்த பதவியிலிருந்து நீக்கம் செய்வதுதான் பிரசிடென்டிற்கு தகுதியாகும். இதற்கு இன்னொரு உதாரணம் சொல்லி காமிக்க முடியும். அண்மையில் இதே போல சில நாட்களுக்கு முன்னால் ஒரு முக்கியமான அமைச்சர், தமிழகத்தினுடைய ஒரு மூத்த அமைச்சர் போகிற போக்கில் பெண்களை பற்றியும் பெண்மையை பற்றியும் சில மதங்களை பற்றியும் அருவருக்கத்தக்க முறையில் பேசிவிட்டார். இது மிகவும் கேவலம். அவருக்கு தெரியும், தமிழ் நன்றாக படித்தவர், ஒழுக்கமுடையார்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாற்றொழல் என்று. அப்படி தெரிந்திருந்தும் அவர் சொல்லிவிட்டார். இது சொன்னது மிக கொடுமை, கேவலம். ஆனால் நல்ல வேளையாக இந்த செய்தியை உடனே கேள்விப்பட்ட உடனேயே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர் மேல் நடவடிக்கை எடுத்து அந்த கட்சியினுடைய, அவருடைய கட்சியில் அந்த கட்சியின் திமுகவின் துணை செயலாளர் பதவியிலிருந்து அவரை நீக்கிவிட்டார். இது ஒரு சுறுசுறுப்பான உடனுக்குடன் நடந்த தண்டனை. இப்படி ஒரு தண்டனையை இந்தியாவினுடைய பிரசிடென்ட் இந்த அன்கான்ஸ்டிடியூஷனலாக பேசிய மிஸ்டர் ரவி அவர்களை governor பதவியிலிருந்து, தமிழக governor பதவியிலிருந்து உடனே நீக்கம் செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு முன்னுதாரணத்தை முன்னிலைப்படுத்தியிருக்கிறார்.